அயோத்தியா ராமஜென்ம பூமி 500 வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்ச இந்த புண்ணிய பூமியில ஒரு சுதந்திர காற்று வீசுகிறது. இங்க ராமர் பிரத்யக்ஷமா குடிக்கொண்டு அருள்பாலிக்கிறார். குழந்தை ராமரா நமக்கும் அந்த பூர்வ புண்ணிய சுகிருதத்தினால அந்த காட்சியை நம்ம பார்க்கும்படியான, அந்த தரிசனத்தை பார்க்கும்படியான ஒரு பெரிய வாய்ப்பு, பிறவி பயன் அப்படின்னு சொல்லணும், அது நமக்கு கிடைச்சிருக்கு. சாதாரண ஒரு கோவிலுக்கு போகும்போதே கிளம்புவோம், ஒரு ஃபோன் கால் வரும், நிற்போம். ஒரு ஒரு ஊருக்கு கிளம்பி போறது அப்படிங்கிறது ரொம்ப அன்சர்டனான விஷயம். அதுவும் இப்படி பிளான் பண்ணின ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக நமக்கு நடந்தேறி நம்ம ராமரை கண்குளிர பார்த்து ராமர் சீத்தை எங்கெங்கு குடிக்கொண்டு அலைந்தார்களோ, சுற்றி திரிந்தார்களோ, எல்லா இடத்துலையும் சந்தோஷமா அந்த திருக்காட்சியை அனுபவித்தோம், தரிசனம் பண்ணோங்கிற பெரிய திருப்தி நமக்கு. ஒரு 5 நிமிஷம் இந்த ராமஜென்ம பூமி எப்படி வந்ததுன்னு சொல்லி ராம ஜனனத்துக்கு போவோம். ஒரு சமயம் நம்ம சரயு நதியில ஹாரதி பார்த்தோம் இல்லையா? அந்த சரயு நதியில விக்ரமாதித்த ராஜா வரும்போது ஒரு காட்சியை பார்த்தோம். அது என்ன காட்சி அப்படின்னா, ஒரு கருப்பு நிற தேவதை கருப்பு கலர் குதிரையில வரக்கூடியதான காட்சி. சரி, ஏதோ ஒரு குதிரை அப்படின்னு பார்த்தபோது அந்த கருப்பு கலர் குதிரை மேல இருந்த கருப்பு ஆசாமி ஒரு தேவதை அந்த சரையூர்ல முங்கி எழுந்துது. எழுந்துக்கும் போது அப்படியே ஒரு கந்தர்வனாக ஒரு இளமை ததும்பக்கூடிய ஒரு தேவதையாக வர அந்த குதிரையும் கலர் மாறியது. அந்த குதிரை மேல இருந்த தேவதையும் கலர் மாறின உடனே இந்த விக்ரமாதித்த ராஜாவுக்கு ஒண்ணுமே புரியல, இது என்னதுன்னே புரியலையேன்னு துரத்திட்டு போறான். நில் நில், நான் விக்ரமாதித்தன். உடனே திரும்பி அந்த குதிரை நிற்காத அந்த குதிரை திரும்பி பார்த்து விக்ரமாதித்தன்கிற பேருக்காக நின்றது. அது யார் அப்படின்னா அந்த தேவதை பிரயாக்ராஜ். பிரயாகையில ஸ்நானம் பண்ண போகிறோமே, அந்த பிரயாக்ராஜ் தேவதையே சரையூர்ல ஸ்நானம் பண்ண வந்திருக்கு. அது சொல்கிறது, விக்ரமாதித்த ராஜா, நான் யாருக்குமே திரும்பி பார்க்க மாட்டேன், நீ ஒரு சத்தியவான், அற்புதமாக ஆட்சி பண்ணக்கூடியவன், தர்ம நெறிப்படிங்கிறதுனால உனக்கு நான் திரும்பி பார்த்தேன். இதை தெரிஞ்சுக்கோ. என்னன்னே தெரியாம நீ சரயு நதியில வந்து ஸ்நானம் பண்றியா? சரயு நதியினுடைய பெருமையை தெரிஞ்சுக்கோ. என்னுடைய பாவத்தையே நான் அங்கதான் போக்குகிறேன்னு சொல்கிறது. அப்போ பிரயாகைக்கே வரக்கூடிய பாவம் எல்லாரும் என்கிட்ட வந்து குளிச்சா என் பாவத்தை கொண்டு போய் நான் எங்க மூட்டை கட்டி வைக்க அப்படின்னு சொல்லி பிரயாகையே வந்து சரையுள்ள நீராடி தன்னுடைய பாபத்தை விலக்கிக் கொள்ளக்கூடியதான பெரிய வைபவம் இந்த அயோத்தியால நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த பிரயாகராஜ் தேவதை சொல்கிறது, விக்ரமாதித்தா உனக்கு ஒரு பெரிய டாஸ்க் நான் கொடுக்குறேன், உனக்கு தெரியாதா, இங்க ராம்லல்லா ஓடி வந்து திரிஞ்சு அவதாரம் பண்ணி விளையாடின இடம் இது, நீ மறுபடியும் ராமருக்கு கோவில் கட்டு அப்படின்னு பிரயாகை தேவதை தான் விக்ரமாதித்த ராஜாவுக்கு கொடுத்தது. என்னன்னா, ராம்லல்லாவுக்கு ஏற்கனவே 5114 BCல கட்டப்பட்ட ஸ்ரீராமர் கோவிலை மீட்டெடுத்து பிரம்மாண்டமான கோவிலா நிர்மாணம் பண்ணுவ. ஏற்கனவே லவன் குச்சன் இருக்கா இல்லையா, ராமரோட குழந்தைகள், அதுல குச்சன் கட்டின கோவில் இது. குச்சன் கட்டின கோவில் நாளடைவில் அப்படியே இடிஞ்சு போச்சு, நீ இத மறுபடியும் கட்டு அப்படின்னு அந்த பிரயாக தேவதை விக்ரமாதித்த ராஜாவுக்கு சொல்ல, அவன் கேட்கறான், இந்த ஊர் முழுக்க அயோத்தியா, அங்க ராமர் எங்க பிறந்தாருன்னு எனக்கு எப்படி தெரியும், நான் எங்க கட்டுவேன் அப்படின்னு கேட்க, அது சொல்கிறது, நீ காராம்பசுவை மேய விடு ஊர் முழுக்க, இந்த காராம்பசு எந்த இடத்துல பால் சுரக்கிறதோ அதுதான் ராமர் அவதாரம் பண்ண இடம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் காராம்பசுவை மேய விட்டு ஒரு இடத்துல அது பாலை சொரிந்த அந்த இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்ய தங்கத்துல கற்கள் கிடைச்சது. அதுல அதான் டீப்பா எஸ்கவேட் பண்ணினதுல தங்கத்துல கற்கள் கிடைக்க லோமச ராமாயணத்துல கசோட்டிகா பத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கசோட்டிகா பத்தர்ல 84 பாஷாண கற்களை கொண்டு 84 அன்னபக்ஷிகள் தூண்கள் கட்டி 600 ஏக்கர்ல கட்டுறான். மொத்தம் 600 ஏக்கர்ஸ் விக்ரமாதித்தர் கட்டினது. பிரம்மாண்டமா கோவில் கட்டுறான். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. அயோத்தியா மதுரா மாயா காசி kanji அவந்திகா புரி துவாரவதி ஜீவ சப்தைதா மோக்ஷதாயிகா. இப்படி மோட்சபுரிகள் ஏழுல அயோத்தியா பெரும் தலையாக வணங்கப்படக்கூடியது. அயோத்தியா, மதுரா, kanji, காசி இதெல்லாம் சொல்லும்போது அயோத்தியா பெரும் தலையாக கொண்டாடப்பட இந்த நகரம் எப்படி இருக்குன்னு சொல்றது, மீன் வடிவத்துல இருக்கும். மீன் வடிவத்துல அமைந்துள்ள ஊர்ல ஸ்காந்த மகா புராணம் சொல்ல இந்திரனுடைய தலைநகரான அமராவதியோ அப்படின்னு நினைக்க தோன்றும் அப்படின்னு வால்மீகி சொல்ற ராமாயணத்துல. அப்படி இருக்கான் அந்த அயோத்தியா. நிலமகள் முகமா திலகமா கண்ணா யாதென உரைப்பார். ஸ்ரீதேவியினுடைய முகமா என்னன்னு நான் சொல்லுவேன் அப்படிங்கிற கவி சக்கரவர்த்தி கம்பர் சொல்லும் போது அப்பேற்பட்ட இந்த ஊரை கிரீக் கைப்பற்றினார்கள். கிரீக் இன்வேஷன் நடந்தது. கிரேக்க மெனாண்டர் கிட்டேருந்து புஷ்யமித்திரர் தான் இந்த ஊரை சண்டை போட்டு ஜெயிச்சார் அயோத்தியாவை. அதுக்கப்புறம் 1528ல மகாராணா சங்கிராமிடத்துல ஃபதேபூர் சிக்ரியில தோத்து எங்கேயும் இருக்க முடியாம இங்க அயோத்தியா வரார் பாபர். அயோத்தி வந்து இங்க ஒரு சன்னியாசி இருந்தார், ஸ்ரீ ஷியாமானந்த பாபா அப்படின்னு. அந்த ஷியாமானந்த பாபா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறார். மகான்களுக்கு பேதம் இல்லையே, நீ யாரா இருந்தா என்ன ஆசீர்வாதம் பண்ணா. ஆசீர்வாதம் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு மகான் இருக்கான்னு அவர்களுக்கு யார் சொன்னாங்கன்னா முஸ்லிம் ஃபக்கீர்கள் சொன்னார்கள். ஷியாமானந்த பாபான்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க. அப்போ அந்த முஸ்லீம் ஃபக்கீர்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு மகானை நீங்க காண்பித்து கொடுத்தீர்கள், நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்ட உடனே அவன் சொல்றான், இந்த ராமஜென்ம பூமி ஸ்தானத்தை இடிச்சு கொடு, அதுதான் நீ எங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட் அப்படின்னா. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பிரம்மாண்டமா ராமர் கோவில் வந்திருக்குன்னா ராமர் கோவில் எப்படி போச்சு அப்படின்னு தெரிஞ்சாதான் எப்படி வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா போனது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதை கேட்கறதுக்கு. ஷியாமானந்த பாபாவுக்கு கேட்டது ஆசீர்வாதம் பண்ணோம், ஆனா இந்த ராம்லல்லாவே இடிக்கணுங்கிறானே, ராத்திரியோட ராத்திரியா இந்த ராம்லல்லாவை தூக்கி கொண்டு உத்தரகண்டுக்கு ஓடுறார். ராத்திரியோட ராத்திரியா எப்படி srirangam த்துல பெருமாளை தூக்கி கொண்டு ஓடினார்களோ, எத்தனை பேர் உயிர் தியாகம் செய்தார்களோ, அப்படிங்கிற குழந்தை ராம்லல்லாவை தூக்கி கொண்டு ஷியாமானந்த பாபா ஓடுறார். ஓர ஜூ புஜு சேதி நியாயமா ஓர கோத்தமானி வண்டி வணிகி ஓர ஜூ புஜு. இப்படிதான் ராம்லல்லா அயோத்தியிலிருந்து போனார். இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுப்புற பாபர் ஆக்கிரமித்த காலம் தொடங்கி நாடு விடுதலை பெறும் வரை 76 முறை இந்துக்கள் இந்த ராமஜென்ம பூமிக்காக போராடி உள்ளனர். ஒரு தரம் இல்ல, ரெண்டு தரம் இல்ல, 76 டைம்ஸ் இந்த ராமஜென்ம பூமி கிடைக்க போராட பாபர் காலத்துல ஹுமாயூன், அவுரங்கசீப் இவர்களை எதிர்த்தெல்லாம் ராமஜென்ம பூமி கிடைக்க மீட்க எத்தனை பேர், ராஜா மெஹதாப் சிங், தேவிந்தன் பாண்டே, ராஜா ரணவிஜய் சிங், சுவாமி மகேஸ்வரானந்தர் வழிகாட்டுதலோடு 20 வயதான ராணி ஹயராஜ குன்வாரி, 20 வயசு அந்த ராணிக்கு அவ போராடினான் அயோத்தியில ராமஜென்ம பூமி வரணும்னு. கோவையைச் சேர்ந்த பலராம ஆச்சாரி அவருடைய தலைமையில, சமர்த்த ராமதாசருடைய சீடரான சுவாமி வைஷ்ணவதாஸ் தலைமையில இத்தனை பேர் ராமஜென்ம பூமி மறுபடியும் கிடைக்கணும்னு போராட. காலமும் பலமும் தெரியாமல் குதிக்கிறாய் இது நியாயமோ, காலமும் பலமும் தெரியாமல் குதிக்கிறாய் இது நியாயமோ, காமத்தாலே புத்தியை கடத்திட இது நியாயமோ? காலமோ கேடு காலமோ, காலமோ கேடு காலமோ, அட உனக்கும் தெய்வ சகாயமோ. எப்படி ராவணனுடைய சபையில நான் ராமசாமியினுடைய தூதன் ஹனுமார் கம்பீரமா தன்னுடைய பெருமையை நிலைநாட்டினாரோ, அப்படி இத்தனை பேர் போராடி 76 முறை போராட அயோத்திக்கு பக்கத்துல ராஜ்பூர் கிராமத்துக்கு ஒரு அற்புதமான பெருமை கொண்ட க்ஷத்திரியர்கள் இருந்தார்கள். அவர்கள்லாம் என்ன சபதம் எடுத்தாங்கன்னா, அயோத்தியால ராமர் வர வரைக்கும் நாங்க காலில் செருப்பு போட்டுக்க மாட்டோம், தலையில தலைப்பாகை அணிய மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் ராஜபுத்திரர்களுக்கெல்லாம் தலைப்பாகை ரொம்ப முக்கியம், மூச்சுக்காத்து மாதிரி, அதை நாங்க போட்டுக்க மாட்டோம். இந்த தரம் ராம்லல்லா பிரதிஷ்டை அன்னைக்கு நம்ம அந்த லைவ்ல எல்லாம் அந்த காட்சியை பார்த்திருப்போம். அப்போ ஒரு பெரிய கேங் ஆஃப் ராஜ்புட்ஸ் வந்து அப்பதான் முதல் முதல்ல தலையில தலைப்பாகை போட்டுக்கொண்டார்கள். ராம்லல்லா பிரதிஷ்டையான உடனே காலில் செருப்பு போட்டுட்டார். இதெல்லாம் நமக்கு அப்படியே சிலிர்க்கும். தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணி என் உயிர் போனா கூட பரவாயில்ல, இங்க ராமர் வரணும் அப்படின்னு எப்பேற்பட்ட ஒரு இன்று வரைக்கும் பீஷ்ம சபதமா ஆழமான பக்தியை அவர்கள் காண்பிக்க, பாபரனும் மதவெறியன் பாரதத்தை படையெடுத்து ராமர் கோயில் தகர்த்தொழித்தான். பாதகரின் பகை முடிக்க பாய்ந்தெழுந்து போராடி பலிதானம் மாணவர்கள் எத்தனையோ எத்தனை அன்று தியாகம் செய்த ஆன்மாக்கள் நரக தீயை அடைவதற்கு ராமர் வந்து ஆரோகணித்தார். இன்று ராமர் வந்து ஆரோகணித்தார். இன்று ராமர் வந்து ஆரோகணித்தார். 1983ல விஸ்வ இந்து பரிஷத் இதுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு அது வரைக்கும் ஸ்ரீ ராமஜென்மபூமி விடுவிப்பு குழு அப்படிங்கிற அமைப்பினுடைய செயலாளராக இருந்த உத்தரப்பிரதேச மாநில அமைச்சரான திரு தாவூதயாள் கண்ணா கிண்ணமாய் கூட 1984 ஏப்ரல்ல துறவியர் பேரவை ஒன்று ஏற்பாடு பண்ணார். அந்த துறவியர் பேரவையில ஸ்ரீ ராமஜென்மபூமி வேள்வி குழு அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டு அக்டோபர்ல லட்சக்கணக்கானவர்கள் கூடி சங்கல்ப தினம் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு மறுபடியும் இங்க ஆலயம் கட்டுவோம், ராமர் மறுபடியும் வருவார் அப்படின்னு சபதம் ஏற்றுக்கொண்டு கோவிலை பூட்டி வைக்கிறதுக்கு, பூட்டி இருந்தது இல்லையா கோவில், இந்த கோவிலை பூட்டுறதுக்கு எந்த விதமான சட்ட ஆதாரமும் கிடையாது அப்படின்னு போராடி February 1, 1986, February 1, 1986 அன்னைக்கு திருக்கதவுகள் திறக்கப்பட்ட நாள். அது ஒரு பொன்னான நாள். அவ்வளவு கஷ்டத்திலையும் கதவு திறந்து விட்ட நாள். தீபாவளி மாதிரி அயோத்தியா அன்னைக்கு இருந்துதான். கதவு இத்தனை நாள் பூட்டி இருந்த கதவை திறந்து விட்டார். காமனும் செங்கமல பூமனும் பணி பரந்தாமனையாயிரம் நாமனை கோதண்ட ராமனை கண்ணார கண்டாரே. விபீஷணன் கை மாமூடி மேல் வைத்து கொண்டாரே. ராமனை கண்ணார கண்டாரே. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மூமெண்டா ஸ்ரீராம்னு பொறிக்கப்பட்ட செங்கல்ல 3,33,000 கிராமங்களுக்கும் வலம் வர பண்ணி ராமநாம கல் எடுத்து ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தரோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கணும் இந்த ராம ஜென்மபூமி கோவில் கட்டன்னு. கிராமம் கிராமம் ஆக சேர்ந்து ராமநாம கல்லெடுத்து அயோத்தி நோக்கி அனுப்பி வைத்தோம். அயோத்திக்கு வர அமரர் ஸ்ரீ வாஜ்பாய் திருமகநாதனுடைய ஆசையோடு ஸ்ரீ லால் கிருஷ்ண அத்வானி சோமநாதர் ஆலய வளாகத்திலேருந்து பிரம்மாண்டமான யாத்திரை அமைக்கிறார். அது மணிமகுடமா இருக்க ராமருங்கிற சொல்லே இந்த நாட்டினுடைய தாரக மந்திரம் இல்லையா? இவ்வளவுக்கு அப்புறமும் 1000 தெய்வம் என்ன இப்படி ராமனுடைய குட்டி குழந்தை, எல்லாருமே வளர்ந்த உடனே இருக்கிற அழகை விட குழந்தையா இருக்கும்போது அழகா இருக்கும் இல்லையா? அந்த ராமன் என்ன பண்ணுவான், குழந்தையா இருக்கும்போது தசரதனுடைய மனைவிகளை ராமா இங்க ராமா இங்க வா இங்க வான்னு கூப்பிடும்போது கீழே மண்ணில் விளையாடிட்டு இருப்பானா. வந்த உடனே கைகேயி மேல கோசல மேலெல்லாம் அந்த மண்ணை தீட்டி விட்டுருவானா. இல்லைன்னா நைஸா அம்மா கிட்ட போற மாதிரி போய் புடவை தலைப்புல எல்லா மண்ணையும் தடவி விட்டுருவானா, அழுக்கெல்லாம். இத ராமாயணத்துல வால்மீகி சொல்லல, துளசிதாசர் பாடுறார். துமக்கு சலத் ராமச்சந்திர டுமக்கு சலத் ராமச்சந்திர பாஜதவே ஜனியா டுமக்கு சலத் ராமச்சந்திர கிலுக்கி கிலுக்கி உடுத்து தாய கிலுக்கி கிலுக்கி உடுத்து தாய கிரத் பூமி லண்டு பட்டாய காயமாத் கோதலேதம் காயமாத் கோதலேதம் தசரத் கி ரலியா டுமக்கு சலத் ராம சந்திர டுமக்கு சலத் ராமச்சந்திரன். அம்மா விளையாட விளையாட இந்த குழந்தை ராமனுடைய உடலெல்லாம் அப்படியே ரோஸா இருக்கான், கண்ணமெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கான். அந்த அம்மாக்கள்லாம் கிள்ளி முத்தம் கொடுக்குறார்களாம். காலில் சலங்க ஒலிக்க ஒலிக்க ஜல் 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 ஜல்னு குட்டி ராமன் ஓடி வரான். அவருடைய அழகை நான் எப்படி வர்ணிப்பேன் அப்படிங்கிற துளசிதாசர்.
அப்பேற்பட்ட ராம்லல்லாவினுடைய பரம கருணை நமக்கு எப்போதும் கிடைக்க பிரார்த்தனை பண்ணி மங்கள பாடுவோம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தய சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். சியாபதி ராமச்சந்திர கி ஜெய். அயோத்தியா தாம் கி ஜெய். ராமச்சந்திராய ஜனகராஜதா மனோகராய வாமகாபீஷ்டதாய பரிதமங்களம். ராமச்சந்திராய ஜனகராஜதா மனோகராய வாமகாபீஷ்டதாய பரிதமங்களம். சாரு குங்குமோதேன சந்தனானுச்சர்ச்சிதாய மாரகடக சோபிதாய பூரி மங்களம். விமல ரூபாய விவித வேதாந்த வேத்யாய சுஜன சித்த காமிதாய சுவதமங்களம். ராமதாசாய மிருதுளதாமரச நிவாசாய சுவாமி பத்ரகிரிவராய திவ்யமங்களம். சுவாமி பத்ரகிரிவராய திவ்யமங்களம் திவ்யமங்களம் திவ்யமங்களம்.